ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். மீண்டும் நம்ம ஞானசக்தி ஊடகத்திற்கு வந்த ஒரு கமெண்ட்டு, அதற்குண்டான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐயா சொல்லுங்கள்.
ஐயா ஐயா நம்ம ஞானசக்தி டிவியில் மகா சோடசி மூலமந்திர உபதேசம் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஐயா தம்பி, நீங்கள் வேதாத்ரி மகரிஷி யோக பயிற்சி வகுப்பு எடுத்துட்டு அதையும் சேர்த்து பயன்படுத்திட்டு அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை, இது குருவித்துறை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு ஐயா.
குருவித்துறை
ஆமாம், அது என்னன்னு புரியல.
குரு துரோகம்னு சொல்லிக்கிறாரா இல்லை என்னவோ குருவித்துறைன்னு டைப் பண்ணிட்டுக்கிறாரு, இல்லையான்னு போட்டு அழுகுற பொம்மை வேற ஒன்று போட்டுக்கிறாரு.
அது அது கு குருவித்துறை அது என்ன ஆமாங்க அண்ணே, எத்தனை பதிவு வேதமுனி வேதாத்திரியை பற்றி போட்டுள்ளேன், இந்த ஒரு வீடியோவை மட்டும் பார்த்துவிட்டு பதிவிடுதல் நியாயமா அப்படின்னு கேட்டுக்கிறீங்க.
சரி, நம்ம என்ன ரிப்ளை கொடுத்துருக்கோம்?
அது ஆன்சர் பண்ணுங்க.
சரி, இவர் யாருன்னே தெரியல. இந்த மெயில் ஐடியில் தம்ப்நெயிலில் நம்ம போட்டிருப்போம், அந்த மெயில் ஐடியிலேருந்து அவர் அனுப்பிச்சிருக்கிறாரு. சரி, வேதாத்ரி மகரிஷியினுடைய அத்தனை விஷயங்களிலேயும் நம்ம பயிற்சி எடுத்து அவரை பற்றி நீ எதையுமே பேச மாட்டியேயா அப்படின்னு சொல்லிக்கிறார்.
ம் ஆமாம் ஆமாங்க.
அப்போ இவர் நம்ம வேதாத்ரி மகரிஷி பயிற்சி எடுத்தது எல்லாத்தையும் இவர் கூட இருந்து பார்த்துருக்கிறாரு. பார்த்தாரோ பார்க்கலையோ, ஆனால் சர்வசத்தியமாக வேதமுனி வேதாத்ரி மகரிஷி இல்லை, அவருடைய ஞானத்தை நான் பயிலலை அப்படின்னாக்கா இந்த அறிவு, இந்த பக்குவம், இந்த ஞானம் சர்வசத்தியமாக எனக்கு இருந்திருக்காது.
உண்மைங்க.
ஆறுமுக அரங்கமாதேசிகர் மகான் அகத்தியரனுடைய அருளை பெற்றவர், முருகப்பெருமானினுடைய அருள் சக்தியாக இயங்குபவர், இவர்கள்லாம் இப்பொழுது வந்தவங்க தான்.
ம்
சிவானந்த பரமஹம்சர் வாசி யோக நிலை, எந்த வழிமுறை எடுத்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் கல்லூரி பருவத்திலிருந்து நான் தொட்டு வணங்கி செயல்படுத்தி கொண்டு வாழ்ந்த ஒரு வழிமுறைனாக்கா வேதாத்திரிய வழிமுறை தான்.
ம்
இன்றளவும் என்னுடைய பேச்சில் அது எப்பயுமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். பல பதிவுகளில் நம்ம வேதாத்ரி மகரிஷியை போட்டிருப்போம், தம்ப்நெயிலில் வேதாத்ரி மகரிஷி பயன்படுத்தியிருப்போம், வீடியோவிலே நிறைய வேதாத்ரி மகரிஷியினுடைய கருத்துக்களை நம்ம சொல்லியிருப்போம்.
ஆமாங்க.
இவர் பார்க்கல, அதை
சரியாக பார்க்காம.
சரியாக பார்க்கல அப்படின்னாக்கா நம்ம ஏதாவது ரெண்டு வீடியோவில் பேசியிருந்தால் கூட அவருக்கு தெரியாத போகிறது வாய்ப்பு இருக்குது. நம்ம பேசியது ஒரு ஐநூறு வீடியோ இருக்குன்னாக்கா குறைஞ்சது அதில் ஒரு இரநூத்தம்பது வீடியோவிலையாவது வேதமுனி வேதாத்ரி மகரிஷி பேசாத இல்லை.
ஆமாம்.
அதுவும் இவர் இப்போ கேள்வி கேட்டிருக்கிற காலத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து தான் வேதாத்ரி மகரிஷியினுடைய தவ நிலைகள் இதை பற்றிலாம் நம்ம நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த காலகட்டத்தில் தான் அவர் கேள்விகள் கேட்டிருந்தார்.
ம்
அது ஒரு அறியாமைன்னு தான் சொல்லணும்.
ஓ
குருவித்துறைன்னு சொல்லிக்கிறாரு, அது என்னன்னு குரு துரோகம்னு சொல்கிறாரா இல்லை குருவியினுடைய துறைன்னு என்னவோ ஒன்று சொல்லிக்கிறார் அவர்.
ம்
சரி, அப்படிலாம் வந்து நம்ம அதே போல் வந்து குரு சீடன் அப்படின்ற அந்த உறவை நம்ம வந்து கடந்த நிலை இது.
ம்
அதனால் அவரை வந்து குரு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, குருவுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்றதெல்லாம் கிடையாது.
ம் ம்
என்றுமே ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை அப்படின்ற அந்த அமைப்போட பிரபஞ்ச மகாசக்தி என் அகத்துக்குள் தீயாக ஈசனாக இருக்கின்றார், அதுதான் அகத்தீசர் அப்படின்னு சொல்லிட்டு என் ஆத்மசக்தி அப்படின்றதை போல் ஒவ்வொருத்தருடைய ஆத்மசக்தியுமே தான் அகத்தியராக இருக்குது, ஒவ்வொருத்தரும் அகத்தியர் தான் அப்படின்ற அந்த கோட்பாட்டை எடுத்துக்கிட்டு வாழறோம். மகான் சிவானந்த பரமஹம்சரனுடைய செயல்பாட்டின் பிரகாரம் மனமே குரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு வாழறதுனால புறத்தில் நம்ம குருவை நம்ம பற்றுகின்ற சூழலில் இப்போ மனம் தெளிவு பெற்று அதிலிருந்து விலகி மாறுபட்ட நிலைக்கு வந்துடுச்சு. அதனால் இந்த குரு துரோகம், குரு இப்படி அப்படி அப்படிலாம் நம்ம சொல்ல சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவரை அவர்கிட்டயே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டேறியே அப்படின்னாக்கா இவருடைய அறியாமை இது. நம்ம நிறைய பேசியிருக்கோம், இவர் பார்க்கல, அவர் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். அந்த பதிவெல்லாம் பார்த்தாருன்னா ஓரளவுக்கு மனசு ஆறுதல் அடையுமோ என்னவோ. இந்த ஒரு பதிவை மட்டும் பார்த்துட்டு அவர் வந்து நீ பேசலையாப்பா சொல்லலையாப்பான்றாரு. சத்தியம் சொல்லணும் அப்படின்னாக்கா அவரால் கூட நம்ம இங்கே சத்தியத்தை பதிவிட்ட மாதிரி இருக்கட்டும். எனக்கு ஆதிகுரு அப்படின்னாக்கா முதல்ல வேதாத்ரி மகரிஷியை நான் பற்றுவதற்கு முன்பாக முதல் முதல்ல ஒரு சித்தருடைய ஜீவசமாதி அப்படின்னு நான் கையெடுத்து வணங்கியது பார்த்தீங்கன்னாக்கா சேஷாத்ரி சுவாமி, ரமண மகரிஷி, இந்த ரெண்டு இடத்துல தான். ரெண்டு பேரை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது எனக்கு சேஷாத்ரி மேலே தான் பற்றே வந்தது ஏழாவது படிக்கின்ற பொழுது. அவர்களை தொட்டு அப்புறம் ஷிரடி சாய்பாபாவை தொட்டு அதன் பிறகு படிப்படியாக தற்காலத்தில் வாழுகின்ற ஞானிகள் என்ன பயிற்சிகள் கொடுக்குறாங்க, அதில் சிறந்த நுட்பம் எது அப்படின்னு ஆலோசனை செய்து நம்ம நுழைகின்ற பொழுது அன்னையினுடைய வழிகாட்டுதல், ஞானிகளுடைய வழிகாட்டுதலால் வேதமுனி வேதாத்ரி உபதேசித்து கொடுத்த எளிய முறை குண்டலினி யோக பயிற்சியை முழுமையாக ஆசிரியர் பயிற்சி வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். அந்த பயிற்சியை நம்ம பிறருக்கு உபதேசித்து கொடுக்கல, கற்றுக் கொடுக்கல, நம்ம பயிற்சி கூடங்களில் போயிட்டு நம்ம சர்வீஸில் பெரிய அளவில் செய்யலை அப்படின்னா கூட ஆத்மார்த்தமாக அவருடைய அந்த தர்ம சிந்தனை நிலையிலேயும் தவ சிந்தனை நிலையிலேயும் மகாகாச சக்தியில் அவர் இருந்து நம்மை கரம் பிடித்து தவத்தில் சித்தி காணுவதற்கு உதவி செய்கின்ற அந்த சூட்சும நிலையிலேயும் என்றும் குருவின் திருவடியில் நம்ம வணங்கிட்டு தான் இருக்கிறோம். குரு வாழ்க குருவே துணைன்னு அவங்க சொல்கிற அந்த சத்தியத்தை நம்ம பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் குருவை நாங்கள் மறக்கலை, கற்றுக் கொடுத்த ஞானிகளை நாங்கள் மறக்கலை, அவங்க புகழ பேசுகிறதையும் நாங்கள் நிறுத்திக்கலை. வாய்ப்புகள் கிடைக்க போ கிடைக்கின்ற பொழுதெல்லாம் நான் கடந்து வந்த ஞானிகளின் திருவடியை வணங்குவதும் அவர்கள் திருவடியின் பெருமையை புகழ்ந்து சொல்லுவதையும் ஞானசக்தி ஊடகத்தில் நாம் ஒவ்வொரு நிலையிலேயும் நம்ம வழங்கிக்கிட்டே தான் இருக்கிறோம். தற்சமயத்தில் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகரினுடைய தொடர்பில் சமகாலத்தில் வாழும் காலத்தில் தொடர்பு நிலையில் அடிக்கடி நம்ம இருந்ததுனால அவரை சார்ந்த பதிவுகள் நிறைய வெளிப்பட்டது.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னாக்கா, எல்லா ஞானத்தையும் எழுபத்தைந்து சதவிகிதம் ஞானம் நான் கற்றது யாரிடம்னாக்கா வேதமுனி வேதாத்ரி மகரிஷியினுடைய வழி நெறிமுறைகளில் தான். மீதி இருபத்தஞ்சி சதவீதம் எனக்கு பூர்த்தி செய்து கொடுத்தது தான் மற்றதுலாம். அதனால் இந்த ஐயா தெளிவுபட புரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் யாரையும் மறக்கலை, யாரைய பற்றியும் நாங்கள் பேசாதையும் இல்லை. உண்மை ஞானிகள், மெய்ஞானிகள், சத்தியவான்கள் இவர்கள் திருவடியை நாங்கள் வணங்கிக்கிட்டு தான் இருக்கோம், தொழுதுகிட்டு தான் இருக்கோம், அவர்களுடைய புகழை நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.